நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு உள்ள எடுத்த ஒரு வீடியோ. என்னடா சாமி கும்பிட வந்த இடத்துல எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது, பூஜை பண்றவர் முதற்கொண்டு செல்போனை கையில வச்சுட்டு என்ன பண்றாரு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருதா? கண்டிப்பா வரணும். அதுக்கான பதில் நான் சொல்றேன். அதாவது ஆளுங்கட்சி எம்எல்ஏ, மந்திரி, கோவில் தர்கார் இவங்க சம்பந்தப்பட்ட உதவியாளர்கள் கிட்ட முன்பணம் நம்ம ஏற்கனவே செலுத்தினா அவங்க சைட்ல இருந்து ஒரு மெசேஜ் நம்ம மொபைலுக்கு அனுப்புவாங்க. அந்த மெசேஜை கோயில் காவலாளி, பூஜை பண்றவங்க இவங்க கிட்ட காமிச்சா நமக்கு முன்னுரிமை சாமியை பாக்குறதுக்கு. இது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது திருச்செந்தூர்ல. இதனால பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது தரிசனத்துல வர மக்கள், முதியோர், ஊனமுற்றோர், 100 ரூபாய் கட்டண தரிசனத்துல வர்றவங்க, இவங்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு உண்டாகுது. சர்க்கஸ்ல சிங்கம் புலிய கூண்டுக்குள்ள வச்சுட்டு சிங்கம் பாருங்க புலி பாருங்க அப்படின்னு மக்கள் கிட்ட டிக்கெட் போட்டு விற்பாங்க. கிட்டத்தட்ட திருச்செந்தூர் கோயில் அந்த மாதிரி தான் ஆயிட்டு. முருகரை கோயிலுக்குள்ள வச்சுட்டு மக்களை வெளியே சிங்கம் புலிய சர்க்கஸ்ல அடைச்சு போட்ட மாதிரி அடைச்சி மக்கள் கிட்ட வருமானம் பாக்குறாங்க. இந்த மெசேஜ் மூலமா முருகனை பாக்குற இந்த ஊழல்ல திருச்செந்தூர் லோக்கல் எம்எல்ஏ, மந்திரி, அவரோட கிறிஸ்தவ பெயர் கொண்ட ஒரு உதவியாளருக்கு பெரும் பங்கு இருக்கு. அவர் பெயரை சொல்றதுக்கு எந்த பயமும் எனக்கு இல்ல. தகுந்த ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த வீடியோல அந்த பெயரை சொல்லுவேன். மக்கள் கொஞ்சம் விழிச்சுக்கோங்க. அறநிலைத்துறையோட இந்த அநியாயத்துக்கு உடன் போகாதீங்க. நம்ம முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி.